ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வர சச்சத்தம் குருவே குரு மோகன் நமோ நமஸ்தே. விநாயகனே விக்னராஜ கணாத கஜான சமர்த்தி ஓதிகி ஓம் நாயக நம ஓம் நாயக நம ஓம் நாயக நம கிருதுண்ட மகாகாய் ஸ்ரீ கொடி சமப்பிரதா நேர்விக்ன குருத சர்வகாரி சர்வதாம் சக்தி ஓம் சக்தி ஓம் நம சிவாய நம நர்பஸ்வர சுரசிகரபதி வானன் சூரபதி ஓம் சிவாய நமோ நை மகாரபதி ஓம் ஐரம சமன ரமந்தானி வாழைக்குமரி மாகாளி நிராந்தர நிலிகர பைரவி திரிசூலிதை மனசரமர்த்தினி ஓம் சக்தி ஓம் சக்தி அகவாங்குள் இருக்கும் அன்னமைய பார்வதியே திரளாத கன்னியாமரித்தா கணவனை காக்கும் பரவரைய வரத்தின் பரவர சங்கசத்திரோ சுபக்கர் முதல்வர சுந்தரியே ஓம் திரு சுந்தரி சௌந்தரி திருலோகநாய் தீபொலி பிரதிபிய வலை பரமேஸ்வரி திருஷ்டாந்தனம் சொர்ணம் தனம் கல்வி வீரம் ஆனந்தம் ஆரோக்கியம் மன நிம்மதி தருக சுவாஹா. அன்பார்ந்த நேயர்களுக்கு அடியனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து ஜோதிட நிகழ்ச்சி மட்டுமல்ல, ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம், ரசமணி, ராஜோஷியமை, வர்மம், யோகா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், தியானம், தவம் போன்ற அற்புதமான தெய்வீக சித்தர்களுடைய கலைகள். இந்த கலைகளை முறைப்படி பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு உடல் நலம், மனநலம், ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அருளும் பொருளும் புகழும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம செயல்பாடு பண்றோம், சிந்திக்கிறோம், செயல்பாடு பண்றோம். செயல்பாடு பண்ணும் போகும்போது அந்த உழைப்புக்கு மரியாதை கிடைச்சிரும். நானும் தான் சம்பாதிக்கிறேன் சொல்லிட்டு மம்டி போட்டு எடுத்துக்கிட்டு ரோட்ல குத்திக்கிட்டே இருந்தால் கூலி வேலைக்கு செஞ்சுட்டு போகும்போது அதில் என்ன லாபம் கிடைக்கும்? அதுல அறிவும் திறமையும் அதிர்ஷ்டமும் இருந்துச்சுன்னா பல மடங்கு முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறதுல தெய்வீக தன்மை வேணும். ஆன்மீக பலம் இருக்கிறவங்க தான் பல மடங்கு முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீக பலம் இல்லைன்னா எந்த தொழிலும் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் வராது. வெற்றி அடைகிற மாதிரி தெரியும், கடைசியில வந்து அது தோல்வியில போய் முடியும். அந்த ஆன்மீக பலம் பெறறதுக்கு என்னென்ன பண்ணணும்? இப்ப ஜோடம் படிக்கிறது, வைத்தியம் படிக்கிறது, மாந்திரிகம், யோகராசமணி, ராஜ, என்னென்னமோ கலைகள் நிறைய இருக்கு. இதெல்லாம் படிக்கிறதுக்கு முதல்ல ஒரு ஆன்மீக பலம் நமக்கு தேவை இருக்கு. அந்த ஆன்மீக பலம் இல்லைன்னா, அது தெம்பு இல்லைன்னா, நம்பிக்கை இல்லைன்னா நமக்கு இந்த கலைகள் வராது. அப்ப அதுக்கு முதல்ல சுய வசீகரம் செய்ய தெரியணும், தன்னை மதிக்க தெரியணும். தன்னுடைய தன்னுக்குத்தானே வந்து மதிச்சு தன்னை வசியப்படுத்தக்கூடிய திறம் திறமை நம்மகிட்ட இருக்கணும். சுய வசீகரம்னு பேரு. அடுத்து வந்து பிறர் வசீகரம், பிற உயிர் மீது மதிப்பு வச்சு அதுகிட்ட அன்பா பழகி அவங்கள நம்மகிட்ட பாசமா இருக்க வைக்கணும். அப்ப அவங்க நம்மகிட்ட வசீகர தன்மையா இருக்கணும், பிறர் வசீகர தன்மையா இருக்கணும். இப்ப கணவன் மனைவியா இருந்தாலும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வசீகர தன்மை இருக்கணும். அவங்க இவங்களை நம்பணும், இவங்க அவங்கள நம்பணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிர் மேல பாசம் வைக்கணும், அன்பு மேல பாசம் வைக்கணும். அன்பு இருந்தா தான் முடியும், அது இல்லாம முடியாது. அப்ப தனக்குத்தானே வசீகரமும் வேணும், பிறர்கிட்டையும் நம்ம பாசமா இருக்கணும். இது ஒண்ணு. அடுத்து தெய்வ வசீகரம் வேணும். எந்த தெய்வமும் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கணும். அது நீங்க எந்த தெய்வமோ பிடிச்சிக்கோங்க. அது காவல் தெய்வமா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், அம்மனா இருக்கட்டும், எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, நீங்க அந்த தெய்வத்தை இறுக்கி பிடிச்சிக்கணும். அந்த தெய்வ வசீகரம் நமக்கு வேணும். ஏதாவது ஒரு தெய்வத்தை இறுக்கி வச்சுக்கணும். மற்ற தெய்வங்களை கும்பிடலாம், தப்பு இல்லை. ஆனா உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். அதை மனசுக்குள்ள பிடிச்ச மாதிரி அந்த தெய்வங்களை நம்ம வணங்கணும். இப்ப எங்க அப்பா எல்லாம் பாருங்க, எப்ப பார்த்தாலும் முருகா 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 முருகான்னு தான் இருப்பார். அவர் திருவண்ணாமலை ஜோசியர், எப்ப பார்த்தாலும் முருகனை தான் அவர் ரொம்ப விருப்பம் இருப்பார். நான் வந்து அன்னை கன்னியாகுமரி பகவதியை தான் இஷ்ட தெய்வமா நினைச்சிருக்கிறேன். மற்றவங்க எல்லாருமே எனக்கு தேவைதான். ஆனா அந்த தெய்வத்தை கும்பிடலாம். ஆனா ஒரு தெய்வத்தை இறுக்கி பிடிச்சிக்கணும். ஏன்னா நமக்கு இந்த கலைகளுக்கு வந்து சிறந்தது எது எதுன்னு பார்க்கும்போது நமக்கு எனக்கு பிடிச்ச தெய்வம் அதுதான். அப்ப அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு தெய்வங்களை வசீகரத்தன்மை செஞ்சுக்கிறணும். அதுக்கு தெய்வீக வசீகரம்னு பேர். அடுத்து மகான் வசீகரம்னு பேர். மகான் சொன்னா நமக்கு முன்னாடி உள்ளவங்க, அறிவாளிக, ஞானிக, சித்தர்கள், ஞானிகள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு குருமார்கள் நம்ம தேர்ந்தெடுத்து அவங்க வழியில போகணும். இப்ப ரமண மகரிஷினா ரமண மகரிஷி அவரை நம்ம இறுக்கி பிடிச்சுக்கிறோம். ஒவ்வொரு ஆசான்கள் இருக்கு இருந்தாங்க இல்லையா, இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய வழியில நம்ம போகணும். அப்ப அவங்க வசீகரமும் நமக்கு வேணும். அவங்க நம்ம பார்க்கும்போது பேசும்போது அவங்க நம்மகிட்ட வசீகரமா பாசமா பேசுறதுக்கு சான்ஸ் உண்டு. அப்ப நம்ம அவங்கள்ட்ட போய் பேசுறோம், அவங்க நம்மகிட்ட பேசுறாங்க. போன்ல பேசினாலும் சரி, நேர்ல பேசினாலும் சரி, இல்ல இறந்தவங்களா இருந்தாலும் சரி, அதவங்க நம்ம நினைச்சு நினைச்சு நம்ம வழிபடும் போது அந்த வசீகரத்தன்மை நமக்கு கிடைக்கும். அப்ப மகான் வசீகரமும் நமக்கு வேணும். இது எல்லாம் இருக்கிறவங்க இறைவன் மேல வசீகரத்தன்மையா இருக்கிறவங்க தான் ஆன்மீக பலத்தோட இருக்க முடியும். ஆன்மீக பலங்கிறது சாதாரணமா வந்துடாது. மாதா பிதா குரு தெய்வம் ஞானிகள் சித்தர்கள் இவங்களை எல்லாம் மதிக்க தெரியணும். பிற உயிரை மதிக்க தெரியும். அந்த மதிக்க தெரிஞ்சா தான் உங்களுக்கு ஆன்மீக பலம் சிறக்கும். சும்மா எடுத்த உடனே உங்களுக்கு ஆன்மீக பலம் வராது. கலைகளை கத்துக்கணும். ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ் வந்தா தான் உங்களை எஸ்எல்சின்னு சொல்றாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் காலேஜ், அதுக்கப்புறம் அந்த படிப்பு இந்த படிப்புன்னு போய் கலெக்டர் படிப்பு எந்த படிப்பு போய் போயிடுறோம். அப்ப அவ்வளவு வருஷம் நம்ம படிச்சா தான் நம்ம போக முடியும். அதே மாதிரி ஒவ்வொன்றா நம்ம படிச்சு படிச்சு வந்தா தான் அது வந்து நமக்கு சிறந்த இதா பிடிக்கும். அதனால கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். தெய்வத்தை பார்த்தவன் சொன்னதில்லை, தெய்வத்தை பார்த்தவன் சொன்னதே இல்லை. அதே மாதிரி விண்டவர் கண்டிலர், இவன் நம்ம பார்க்கவே முடியல. தெய்வம் வந்து பார்த்தவங்க சொல்ல முடியல, இவங்க பார்க்க முடியல. அப்ப மொத்தத்துல வந்து உருவத்தை நம்ம பார்க்க முடியாது, அதை நம்ம சொல்லலாம் முடியாது. உணர்வு அலைகள் தான் ஆன்மீக பலம் அப்படிங்கிறது. உணர்வு அலைகள் தான். அந்த உணர்வுகளை தான் நம்ம பேசுறோம். தெய்வ சக்தி. இப்போ உங்க உடம்புக்குள்ளேயே உயிர் இருக்கு, மனசு இருக்கு, ஆத்மா இருக்கு. அதை எடுத்து கையில கொடுக்க முடியுமா? முடியாது. அது வந்து கண்ணுக்கு தெரியாத புலன்கள், ஒரு கூட்டு மனப்பான்மையில ஒரு சிறந்தது. அதே மாதிரி இந்த உலகத்துல உள்ளது அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் சொல்றாங்க இல்லையா? அது என்ன? இந்த உலகத்துல காற்று இருக்கு, நீர் இருக்கு, நெருப்பு இருக்கு, ஆகாயம் இருக்கு, பூமி இருக்கு. இந்த அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய கலவையினுடைய சக்தி தான் தெய்வம்னு சொல்றோம், இல்ல இயற்கைன்னு சொல்றோம். அது அவங்கவுங்க விருப்பப்படி சொல்லிக்கலாம். ஆத்திகன் நாத்திகன் என்னென்னமோ எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது அவங்கவுங்க விருப்பப்படி என்னென்னமோ சொல்லிக்கலாம். மொத்தத்துல வந்து நமக்கு ஒரு சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பக்குவம் வரணும். பக்குவம் வந்தவங்க தான் இந்த கலைகளை கத்துக்க முடியும். இப்ப நான் இந்த கலைகளை கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறேன். கத்துக்கிறதுக்கு எல்லாரும் தான் வர்றாங்க. அதுக்குள்ள ஃபீஸும் கொடுக்குறாங்க, நல்லா தங்குறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, அது நேரத்துக்கு எந்திக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா அந்த கலைகள் எல்லாருக்கும் கத்துக்க முடியல. சிலரால் தான் கத்துக்க முடியுது. சிலர் வந்து படிக்கிறாங்க, கொஞ்ச நாள் இருக்கிறாங்க, அப்புறம் ஓடிடுறாங்க, அப்புறம் அது எனக்கு முடியலன்னு விட்டுறாங்க, அப்புறம் ஏதாவது பிசினஸ் லைன்ல போயிடுறாங்க, இல்ல தொழில் லைன்ல போயிடுறாங்க, எப்படியோ வந்து வாழ்க்கையில முன்னுக்கு அப்படி போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் படிக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும். நல்ல ஒரு ஜோதிடரா, வைத்தியரா, ஆன்மீகவாதியா நம்ம திகழணும்னு ஆசையெல்லாம் இருக்கும். ஆனா அதுக்கு எவ்வளவு பயிற்சிகள் இருக்கு, அந்த பயிற்சிகள் நம்ம செஞ்சா தான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும், ஆன்மீக பலன் கிடைக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா இந்த பசு சாணி இருக்கு இல்லைங்களா, அதை பிடிச்சு வச்சா பிள்ளையாருன்னு சொல்றோம். பசுஞ்சாணிய ஒரே சாணி தான், அந்த சாணியை பிடிச்சு வச்சா பிள்ளையாரு அப்படிங்கிறோம். அதவே வாசல்ல கரைச்சிட்டு தெளிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நம்ம வீட்டுக்கு சுகாதாரம் அப்படிங்கிறோம். அப்ப இந்த சாணிக்கு பேரு மாறி போச்சா? பிடிச்சு வச்சதா பிள்ளையாரு, அடுத்து வந்து வாசல்ல தெளிச்சா அது சுகாதாரம். இதை வந்து இந்த சாணியை வரட்டி மாதிரி தட்டுனா அது கெட்டியாகி அது வியாபாரத்துக்கு போயிடுது, எரிக்கிறதுக்கு போகுது. அப்ப அது பணம். இதே சாணி வந்து வியாபாரத்துக்கு போகுது. அடுத்து அதை எருவாக்குனா செடிக்கு உரமாகுது. இந்த சாணியை எருவாக்கிட்டா அது உரமா மாறிடுது, அதுக்கு உரம்னு பேர். அடுத்து எரி வாயுவாக்குனா அது விஞ்ஞானமா மாறுது. அப்ப சாணி எப்படி பக்குவப்படுது பாருங்க. ஒரு ஒரு சாணி, சாதாரண சாணி வந்து எப்படி பக்குவப்படுது பாருங்க. ஒவ்வொரு லைன்ல ஒவ்வொரு லைன்ல போகும்போது பலங்கள் அதிகமா, பலன்கள் அதிகம், பலம் அதிகம். அப்ப பிடிச்சு வச்சா பிள்ளையாரு, வாசல்ல தெளிச்சா சுகாதாரம், விரட்டி தட்டினா வியாபாரம், எருவாக்குனா செடிக்கு உரம், அதை வந்து எரி வாயுவாக்குனா அது விஞ்ஞானம். எப்படி மாறுது பாருங்க. அது மாதிரிதான் ஆன்மீகம் வந்து சாதாரணமா இல்லை. அது எடுத்த உடனே எல்லாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதுக்குள்ள கண்டிஷன்ஸுகள் நிறைய இருக்கு. அந்த கண்டிஷன்ஸ்களை முறைப்படி பயன்படுத்தினா தான் அது நமக்கு சால்வாகும், ஜெயிச்சு கிடைக்கும். மனிதன் தன் மூளையை பல வகையில பயன்படுத்த பழகினா எவ்வளவோ பலன் கிடைக்கும். மூளையை பயன்படுத்தணும். இப்ப கத்தியை வெட்ட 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 தான் அது பதமா ஆயிட்டே இருக்கும், நம்ம தீட்டிக்கிட்டே இருப்போம். அது வெட்ட வெட்ட தான் பதமாகும். சும்மா அப்படியே போட்டா துரு பிடிச்சிரும். அதே மாதிரிதான் நம்ம கலைகளை கத்துக்கிட்டே இருக்கணும், அதை செயல்பாட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதுல வர்ற இன்பம் துன்பம் எல்லாத்தையும் ஏத்துக்கணும்.
இதெல்லாம் நமக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். இன்பம் வரும்போது அதை சந்தோஷப்பட்டுக்கணும். துன்பமும் வரும். ஏன்னா அது சண்டாளர்களாலும் துரோகி துரோகங்களாலும் துரோகிகளாலும் நய வஞ்சர்களாலும் நமக்கு சண்டாளர்கள் வரும், நமக்கு துன்பங்கள் வரும். அப்ப அதையும் தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கணும். அந்த பலம் இருக்கணும், அந்த தெய்வ பலம் இருக்கணும். இப்ப இயேசுநாதர் அடிச்சு இழுத்துட்டு போனாங்க இல்லையா, எல்லா கதையும் நம்ம கேட்க தான் செய்யறோம், படிக்க தான் செய்யறோம். அடிச்சு இழுத்துட்டு போனாங்க, ஏன்னா அவர் நல்லவர் தானே, அவரை ஏன் அடிச்சு இழுத்துட்டு போனாங்க? அப்ப அவருக்கும் துன்பங்கள் வருது. அது மாதிரி இந்த ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம், ரசமணி, ராஜேஷமை, வர்மம், யோகா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், தியானம், தவம், இவ்வளவு கலைகளும் படிச்சு வர்றதா இருந்தா அதுக்கு பல சக்திகள் தேவை இருக்கு, வசீகரங்கள் தேவை இருக்கு. இதை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில ஆனந்தமாக வாழ முடியும்.